நாளும் கோளும் என்ன செய்யும்? நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க புரட்டாசி மாத பலன்கள் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நம்மளோட வாழ்க்கையில் இருக்க போகுது அப்படிங்கிறத முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இந்த புரட்டாசி மாதத்தோட ஸ்பெஷலே என்னன்னு கேட்டிங்கன்னாக்க நான்கு விதமான கிரக பெயர்ச்சிகள் நடக்குதுங்க. சூரிய பகவானோட கிரக பயிற்சி, புதன் பகவானோட கிரக பயிற்சி, சுக்கிர பகவானோட கிரக பயிற்சி, செவ்வாய் பகவானோட கிரக பயிற்சின்னு நான்கு விதமான கிரக பயிற்சிகள் இருக்குது. வாழ்க்கையே புரட்டி போட்ட மாதிரி ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் நடக்க இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. கடைசி மட்டும் வீடியோவை பாருங்கள், அவ்வளவு மெசேஜ் இதில் இருக்குது உங்களுக்கு. என்னென்ன விதமான மாற்றங்கள் இருக்குது, தொழில் மாற்றம் எப்படி இருக்கும், வேலை மாற்றம் எப்படி இருக்கும், நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய, ஆசைகள் நிறைவேறக்கூடிய விஷயங்கள் எப்படி நடக்கும், புத்திசாலித்தனத்தை வைத்து பயன்படுத்தக்கூடிய வியாபாரம் சார்ந்த நுணுக்கங்கள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற நான்கு கிரகங்களின் மாற்றங்களும் நான்கு விதமான விஷயங்களை நம்ம பிரித்து கொடுக்க இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டோம்னா இந்த நான்கு கிரகங்களோட மாற்றங்களும் நான்கு விதமான சிறப்பு பலன்களோடு அமைஞ்சிருக்கு. நட்சத்திர பலன்களும் இருக்குது. கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். உங்களுக்கு உங்களோட ராசிக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். விருச்சிக ராசி காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது, புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவலில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்கக்கூடியது இந்த புரட்டாசி மாதம். ஏன் விருச்சிக ராசிக்கு இப்படி ஒரு சிறப்பு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, விருச்சிக ராசியை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்துல வந்து அமர்றார். என்ன காரணம்னா, லாபஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் சனியின் பார்வையால் நீங்கள் எதிர்பார்த்த விஷயமே நடக்கலை. ஆசைகள், எண்ணங்கள், விருப்பங்கள் அதை நோக்கி ஓடி ஓடி அலைஞ்சு அலைஞ்சு அது எதுவும் நடக்கலை. ஒரே பிரச்சனை, சங்கடமாக போச்சு. வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் ஒரே சங்கடம், வேலையில் ஒரே சங்கடம், பிரச்சனை, தொழிலில் எதிர்பார்த்த மாதிரி லாபமே இல்லை, சங்கடம். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சில பேர் ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்தீங்க, வேலை பார்த்த இடத்துல ப்ரொமோஷன், அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறது. ஆமாம், அதெல்லாம் அதெல்லாம் அமையலை. உங்களுக்கு கீழே வேலை பார்த்தவங்க, உங்களுக்கு பின்னாடி இருந்தவங்களாம் முன்னாடி போயிட்டாங்க, நம்ம மட்டும் முன்னாடி போக முடியலைங்கிற ஏக்கம், பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருந்துச்சு. சில பேருக்கு இருந்தது. திசாபத்தி அமைப்பு சரியில்லைன்னா அந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக உண்டு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து பாருங்கள், இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நான்கு விதமான கிரக பயிற்சிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சூரிய பகவான் புரட்டாசி மாதம் ஆட்டோமேட்டிக்காக மாறிடுவார். சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் இவங்க எல்லாமே மாற்றம் பெறுறாங்க. இதே மாதத்துலேயே மாற்றம் அடைஞ்சு இந்த மாதத்துலேயே வந்து நிற்கிறாங்க. அப்போ புத ஆதித்ய யோகத்தோடு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல, நீங்கள் கடந்த மாதத்தில் எதிர்பார்த்த அனைத்துமே இந்த மாதத்தில் நடக்க போகுது. கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக நீங்கள் எதற்காக முயற்சி செஞ்சீங்களோ, வேலை சம்மந்தப்பட்டு, தொழில் சம்மந்தப்பட்டு, அடுத்து கௌரவம் சம்மந்தப்பட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு சம்மந்தப்பட்டு, எதற்காகலாம் முயற்சி எடுத்தீங்களோ அதற்கான பலனையே இந்த மாதத்துல இருந்து தான் நீங்கள் அனுபவிக்கலாம். அக்டோபர் ஒம்போதாம் தேதி வரையுமே அப்படி தான் இருக்குது. நல்லா இருக்குது, மிக அழகாக இருக்குது. ஆமாம், வீட்டில் மனைவிக்கோ அல்லது உங்களுக்கோ உங்கள் குடும்ப தொடர்பான ஆளுங்களுக்கு கண்டிப்பாக அரசு சார்ந்த வேலைகள் கிடைக்கக்கூடிய மிக அற்புதமான அமைப்பு உருவாகிருக்கு. உறுதியாக இருக்குது. எக்ஸாம் எழுதுங்க, ட்ரை பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள், நல்லா இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் உங்கள் லக்கணத்தோடு சூரியன் எப்படி இருக்கிறார், தொடர்பு அரசு தொடர்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். தசாபுத்தி அமைப்பு யாருக்கு நல்லா இருக்குன்னு பாருங்கள். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அரசு சார்ந்த வேலை, அரசு சார்ந்த ஆதாயம் அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும். அதுவும் விருச்சிக ராசி அன்பர்களோட குடும்பத்துக்கு கண்டிப்பாக அந்த வருமானம் வந்தாகணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. பயன்படுத்திக்கிட வேண்டியது ரொம்ப அவசியம். அடுத்து பாருங்கள், நாலு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு பெறுறதுனால ஆமாம், வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் என்னெல்லாம் திட்டமிட்டு செய்யணும்னு நினச்சிருந்தீங்களோ அதெல்லாம் செய்யலாம். அதே போல் வேலை, தொழில், வருமானத்திற்காக இடத்தை மாற்றிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் வேலையை மாற்றிக்கிறது அல்லது தொழில் இடத்தை மாற்றி செய்கிறது, இதெல்லாம் நல்லா இருக்குது. நல்ல காலகட்டம். அடுத்து வேலை, வருமானம், இதற்காக வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் தான் வேலை இருக்குது அப்படின்னு இரண்டு மூன்று தடவை முயற்சி செஞ்சு போக முடியலை அப்படிங்கிற அமைப்பு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க. உறுதியாக வெளிநாடு போயே தீருவீங்க. அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான வெளிநாட்டு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. நாலு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்குது. ஆமாம், எட்டில் இருக்க குரு பகவான் சுயசாரம் பெற்று இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. குடும்பத்திற்கு வருமானம் வரணும், திடீர் வருமானம் அப்படிங்கிறது வந்தே ஆகணும். அதுவும் லாபகரமாக வந்தாகணும், நினச்ச மாதிரி வந்தாகணும், எதிர்பாராத லாபம் வரணும். அப் அமைப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருக்க விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு திசாபுத்தி அமைப்புகளை பார்த்துக்கிட்டு லாட்டரி டிக்கெட்டு எடுங்க. நல்ல யோகமான காலகட்டம் தான் இது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம், திடீர் வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், எதிர்பார்த்தது எதிர்பார்த்த மாதிரி நடக்கக்கூடிய காலகட்டம். அப்போ வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனு, வேலை மாற்றிக்கிறது அல்லது அடுத்த லெவலுக்கு போகிறதும் முயற்சி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்குது. பயன்படுத்திக்க வேண்டியது உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான அனைத்து விஷயங்களையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு முழுமையான ஜாதகம் தொடர்பான விவரங்களை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இதுவரை பார்த்து பார்த்தது அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்களின் மாற்றங்களால் வரக்கூடிய கோச்சாரம் சார்ந்த பொது பலன்களை தான் நம்ம பார்த்துருக்கோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் என்ன லக்கணம், என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன விதமான அமைப்புகள் இப்போ போகுது, எது சார்ந்த விஷயம் சாதகமாக இருக்குது, எது சார்ந்த விஷயம் பாதகமாக இருக்குது, இது தொடர்பான அனைத்து விஷயங்களையும், அது மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், வருமானம் மற்றும் குடும்பம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகள் மற்றும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், இவை அனைத்திற்கும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பாக நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான அனைத்து தகவல்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.